கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உறைந்த மழையையும் கல் மழையையும் உம்முடைய வல்லமையினால் பூமியின் மேல் பேயுங்கள் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம். நீர் உண்டாக்கின சகல மனுஷரும் உம்மை அறியும்படிக்கு அவர்களுடைய கையை முத்திரித்து போடுகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். மின்னலை பிரகாசிக்க பண்ணுகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். மேகங்கள் தொங்கும்படி வைத்தவரே, பூரண ஞானம் உள்ளவரே, உம்முடைய அற்புதமான செய்கைகளுக்காக உமக்கே ஸ்தோத்திரம். கண்ணாடியைப் போல் கெட்டியான ஆகாய மண்டலங்களை விரித்தவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உம்மிடத்திலோ பயங்கரமான மகத்துவம் உண்டு, உமக்கே ஸ்தோத்திரம். வல்லமையிலும் நியாயத்திலும் பொருத்தவரே, மகா நீதிபாரரே, உமக்கே ஸ்தோத்திரம். சமுத்திரம் புரண்டு வந்தபோது அதை கதவுகளால் அடைத்தவரே, உமக்கே ஸ்தோத்திரம். பூமியின் விசாலங்களை ஆராய்ந்து அறிந்தவரே, உமக்கே ஸ்தோத்திரம். மழையையும் பனித்துளிகளையும் ஜெனிப்பித்தவரே, உமக்கே ஸ்தோத்திரம். ராசிகளையும் அதினதின் காலத்தில் வர பண்ணுகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். துருவ சக்கர நட்சத்திரங்களையும் அதை சேர்ந்த நட்சத்திரங்களையும் வழி நடத்துபவரே, உமக்கே ஸ்தோத்திரம். வானத்தின் நியமங்களையும் பூமியை ஆளும் ஆளுகையும் திட்டம் பண்ணினவரே, உமக்கே ஸ்தோத்திரம். அந்தகாரங்களிலே ஞானத்தை வைத்தவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உள்ளத்தில் புத்தியை கொடுத்தவரே, உமக்கே ஸ்தோத்திரம். ஆகாய துருத்திகளில் உள்ள தண்ணீரை பொழிய பண்ணுகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். காக்கை குஞ்சுகள் உம்மை நோக்கி கூப்பிடும்போது அவைகளுக்கு இரையை சவதரித்து கொடுக்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். காட்டு கழுதையின் கட்டுகளை அவிழ்த்து தன்னிசையாய் திரிய விட்டவரே, உமக்கே ஸ்தோத்திரம். பெருங்காற்றிலிருந்து யோபுவுக்கு உத்தரவு அருளினவரே, உமக்கே ஸ்தோத்திரம். அகந்தை உள்ளவனை எல்லாம் தேடி பார்த்து தாழ்த்தி விட்டவரே, உமக்கே ஸ்தோத்திரம். பெருமை உள்ளவனை எல்லாம் கவனித்து அவனை பணிய பண்ணினவரே, உமக்கே ஸ்தோத்திரம். வானத்தின் கீழ் உள்ளவைகளை எல்லாம் என்னுடையவைகள் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம்.
மனதுருக்கத்தில் மகத்துவம் உள்ளவரே, ஒருவரையும் புறக்கணியாதவரே, உமக்கே ஸ்தோத்திரம். சிறுமையானவர்களின் நியாயத்தை விசாரிக்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். நீதிமான்களை ராஜாக்களோட கூட சிங்காசனத்தில் என்றென்றைக்கும் உட்கார செய்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்காமல் இருப்பவரே, உமக்கே ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவர்களை சிறுமைக்கு நீக்கலாக்குபவரே, உமக்கே ஸ்தோத்திரம். ஒடுக்கப்பட்டிருக்கிறவர்களை விசாரிக்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். என்னையும் நெருக்கத்தினின்று விலக்கி இடுக்கம் இல்லாத விசாலத்திலே வைப்பீர், உமக்கே ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமையில் உயர்ந்திருக்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உம்முடைய வருஷங்களின் இலக்கம் ஆராய்ந்து முடியாதது, உமக்கே ஸ்தோத்திரம். நீர்த்துளிகளை அணுவைப் போல ஏற பண்ணுகிறீர், அவைகள் மேகத்திலிருந்து மழையாய் பெய்ய பண்ணுகிறீர், உமக்கே ஸ்தோத்திரம். அதின்மேல் உம்முடைய மின்னலின் ஒளியை விரிக்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் ஆழங்களை மூடுகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். மின்னலின் ஒளியை தமது கைக்குள் மூடினவரே, உமக்கே ஸ்தோத்திரம். யோபுவின் சிறையிருப்பை மாற்றினவரே, உமக்கே ஸ்தோத்திரம். எங்களுடைய சிறையிருப்பையும் மாற்றும் ஐயா, உமக்கே ஸ்தோத்திரம். யோபுவுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் தந்தருளினவரே, உமக்கே ஸ்தோத்திரம். யோபின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமை ஆசீர்வாதித்தவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உம்முடைய கரங்கள் என்னையும் எனக்குரிய எல்லாவற்றையும் உருவாக்கி படைத்ததற்காக உமக்கே ஸ்தோத்திரம். காலைதோறும் எங்களை விசாரிக்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உமது வல்லமையினால் சமுத்திரத்தின் கொந்தளிப்பை அமர பண்ணினவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உமது ஆவியினால் வானத்தை அலங்கரித்தவரே, உமக்கே ஸ்தோத்திரம். பூமியை அந்தகாரத்திலே தொங்க வைத்தவரே, உமக்கே ஸ்தோத்திரம். பூமியின் மேல் மழையை வர்ஷிக்க பண்ணுகிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவரே, உமக்கே ஸ்தோத்திரம். உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும் என்றவரே, உமக்கே ஸ்தோத்திரம்.